மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினேன். அதன் பிறகுதான் எனது அழைப்பை ஏற்று மக்கள் போராட்ட களத்திற்கு வந்தார்கள். அவர்களை ஒன்று திரட்டி போராட்டம் நடத்தினோம். இடஒதுக்கீட்டுக்காக போராட்டம் நடத்திய நம் மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி இருபத்தி ஓரு பேரை படுகொலை செய்தது ஓர் அரசு. அதன் பிறகு வந்த அரசு நாம் கேட்ட கனியை கொடுக்காமல் அழுகிய கனியை கொடுத்தது. அழுகிய கனியை கொடுத்தது. அப்போதுதான் இனி எந்த அரசையும் நம்பி பயனில்லை என்ற முடிவுக்கு வந்த நமக்கான உரிமைகளை பெறுவதற்காக அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று தீர்மானித்தோம். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னாம் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் பதினாலாம் தேதி வன்னியர் சங்கத்தின் நிர்வாகக் குழு கூட்டம் திண்டிவனத்தில் எனது தலைமையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் மூன்று முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. நான் சொல்வதெல்லாம் என்னோடு உடனிருந்து பணியாற்றிய பேராசிரியர் தீரனுக்கு கூட இருந்து பணியாற்றியவர், அவருக்கு தெரியும். அவற்றில் இரு முடிவுகள் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கோரி போராட்டம் நடத்துவது தொடர்பானவை. மூன்றாவது முடிவு நமக்கான அதிகாரத்தை வென்றெடுக்க பாட்டாளி மக்கள் கட்சி என்ற புது கட்சியை புதிய கட்சியை தொடங்குவது ஆகும். கட்டவிழ்த்து விடப்பட்ட அடக்குமுறை. வன்னியர் சங்கத்தின் முடிவுகள் வெளிவந்த உடனேயே கலைஞர் அரசு அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டது. இப்போது வன்னியர் சங்க தலைவராக இருக்கும் அருள்மொழி உள்ளிட்ட ஐந்து பேரை குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்து வெவ்வேறு சிறைகளில் அடைத்தது. திண்டிவனத்தில் எனது வீடு மற்றும் மருத்துவமனையில் எந்த சோதனையை நடத்தப்படாத நிலையில் சோதனை நடத்தியதாக காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெகநாதன் என்பவர் ஊடகங்களுக்கு செய்தி கொடுத்தார். புதிய கட்சியை தொடங்க விடாமல் எனது மன உறுதியை குலைக்க வேண்டும் என்பதுதான். எனது மன உறுதியை எனது மன உறுதியை எனது மன உறுதியை எந்த கொம்பனாலும் எந்த கொம்பனாலும் எந்த கொம்பனாலும் குலைக்க முடியாது. அப்போதே பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்குவதிலிருந்து பின் வாங்குவதில்லை என்று நான் முடிவெடுத்தேன். அந்த ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி விழுப்புரத்தில் நடைபெற்ற பாட்டாளி தொழிற்சங்க தொடக்க விழாவையொட்டி நடத்தப்பட்ட பேரணியில் காவல்துறை வேண்டுமென்றே தடியடி நடத்தியது. அந்த தடியடியில் கடலூர் பொது சித்தத்தை சேர்ந்த ராமன் என்பவர் படுகாயமடைந்தார். அதை கண்டித்து கடலூர் பொதுச்சத்திரத்தில் சாலை மறியல் போராட்டம் நடத்திய மக்கள் மீது திமுக அரசின் காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தியது. அதில் ராஜேந்திரன் என்ற சொந்தம் உயிரிழந்தார். இப்படியாக பல்வேறு அடக்குமுறைகளை கடந்துதான் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டது. அனைத்து மக்களுக்குமான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி என்ற புதிய கட்சியை தொடங்குவதென மார்ச் பதினாலாம் தேதி முடிவெடுத்தோம். ஜூலை பதினாறாம் தேதி கட்சி தொடங்கப்பட்டது. இடைப்பட்ட காலத்தில் நான்கு மாதங்கள் அந்த கட்சி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று பல தரப்பினரையும் பல சமூகத்தினரையும் அழைத்து பேசினோம். அனைத்து சாதியினருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து அதன்படியே பலருக்கும் பொறுப்புகள் வழங்கப்பட்டன. தொண்ணூற்றி அஞ்சாயிரம் கிராமங்கள் தொண்ணூற்றி அஞ்சாயிரம் கிராமங்களுக்கு நான் சென்று வந்தேன். பெரும்பான்மையான ஊர்களுக்கு பேருந்துகளில்தான் பஸ் சென்று வந்தேன்.
பல நேரங்களில் பேருந்துகளில் இருக்கைகள் சீட்டு இருக்காது. நின்று கொண்டே செல்வேன், நின்று கொண்டே தூங்குவேன்,
திருவள்ளூர் போக்குவரத்து கழகம்.
நின்று கொண்டே தூங்குவேன். இப்படியெல்லாம் அதற்கான காரணம் நமது கட்சியை வளர்க்க வேண்டும் என்பதுதான். கட்சி தொடங்கப்பட்டதன் நோக்கம் என்ன? இவ்வளவு சிரமப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கி அதை வளர்ப்பதற்காக இப்படியெல்லாம் நான் அலைந்ததற்கான காரணம் என்ன? காரணம் என்ன சொல்லுங்கள். ஆம், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் நாம் கட்சி தொடங்கி முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டன. ஆனாலும் நாட்டில் இன்னும் ஆனாலும் நம்மால் இன்னும் ஆட்சியை பிடிக்க முடியவில்லை. கடந்த நான்கு நாட்களுக்கு முன் தமிழ்நாடு முழுவதும் நாம் போராட்டம் நடத்தினோம். எதற்காக நடத்தினோம் சொல்லுங்கள். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு சட்டம் இயற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தானே. மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் பல்வேறு பிரிவுகளின் நிர்வாகிகள் கடுமையாக உழைத்தால் வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் நாம் எத்தனை இடங்களில் போட்டியிட்டாலும் அத்தனை இடங்களிலும் வெற்றி பெற முடியும். அடுத்து அடுத்தது நமது கூட்டணி ஆட்சிதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பதையெல்லாம் நான் பார்த்து கொள்ளுகிறேன். நிறைய பாடங்களை நாம் கற்று கற்றுன்னு இருக்கோம். ஆமாம், நிறைய கற்றுன்னு இருக்கோம். ம் அதனால் அதை நான் பார்த்துக்கிறேன். ஒரு தரம் தப்பு பண்ணால் இன்னும் ஒரு தரம் தப்பு பண்ணணும்னு அர்த்தம் இல்லை. தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச பிறகு அந்த தப்பிலிருந்து மீண்டு புதிய பாதைக்கு நாம் போடுவதற்கு அதை அது எந்த பாதை என்பதை அடுத்த ஆண்டு பொதுக்குழுவிலோ அல்லது அதற்கு முன்னாலோ முடிவு செய்வேன். நாம் இடம்பெறும் கூட்டணி தான் அடுத்து ஆட்சி அமைக்கும். அந்த ஆட்சியில் நாம் பங்கேற்போம். இங்கு கூடியிருக்கும் உங்களில் சிலர் அமைச்சர்களாக விற்றிருப்பீர்கள். அமைச்சர்களான்னு சொல்றது எல்லாருக்கும் ஆசை வந்துருச்சு. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, புதுவைக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இரு மாநிலங்களிலும் அடுத்து ஆட்சி அமைக்கப் போவது நமது கூட்டணி தான். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது, நாம் தேர்தல் பணிக்கு தயாராக வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் கடுமையான கடுமையான உழைப்பு தான், கடுமையான உழைப்பு தான். திருவண்ணாமலையில் தமிழ்நாடு உழவர் பேர் இயக்க மாநாட்டை அனைவரும் வியக்கும் வகையில் நடத்தி காட்டியிருக்கிறோம். மாநாட்டு திடலுக்கு வந்த கூட்டத்தை விட வர முடியாமல் பாதியில் திரும்பிச் சென்ற கூட்டம் பல மடங்கு ஆகும். அதேபோல் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி மாபெரும் போராட்டத்தை வன்னியர்கள், அனைத்து சமுதாய மக்கள் எல்லாருக்குமான நாம் சித்திரா பௌர்ணமி அன்று, சித்திரை முழுநிலவு அன்று, எப்போது எப்போது ஜூ ஏப்ரல் ஏப்ரல் பதினொன்று பன்னெண்டு ஆ பதினொன்னா ஏப்ரல் ஏப்ரல் பதினொன்று. அதில் அனைத்து சமுதாய மக்களும் பங்கேற்கக்கூடிய, அனைத்து சமுதாய மக்களும் முன்னேறுவதற்கான ஒரு பிரம்மாண்டமான, குறைந்தது ஒரு பத்து லட்சம் பேரை கூட்டுகின்ற அளவிற்கு ஒரு நல்லிணக்க மாநாடாக வன்னியர் சங்கம் நடத்த இருக்கிறது.
உன்னுடைய பெயர்?
பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.